நான் பிகினிங் வரும்போது என்ன சொன்னேன்? சின்ன திரையில் ஒரு வெள்ளித்திரை. Complete act. எவ்வளவு சவுண்ட் இங்க வந்தது தெரியுமா? உங்களோட கிருஷ்ணா, உங்களோட சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்ஸ் கூட இங்க. இந்த சாங் வந்து கொஞ்சம் கிளாமரஸான வேர்ட்ஸ் இருக்கிற சாங்ஸ். ஆனா எவ்வளவு கிளாஸியா, ரொம்ப கியூட்டா. எப்பவுமே I am so lucky, Bhagyaraj சாரோட மூவில அவர் எப்பவுமே ஒரு இன்னசென்டான ஒரு ஹீரோவா இருப்பாங்க. கிளாமரஸான ஹீரோயினை போட்டுட்டு அவர் பின்னாடியே சுத்தி டான்ஸ் பண்ணுவாங்க. அவர் மட்டும் அப்படி ஆஹா அப்படின்னு இருக்கும், நாங்க மட்டும் ஆ ஆன்னு சொல்லுவோம். ஆனா அதுல ஒரு கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸி ஃபீல் இங்க கிடைச்சது.
Thank you so much ma'am.
அப்புறம் வந்து தவசீலி, உங்க பேரு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த வாய்ஸ்ல ஃபுல் ஃபீல் கொடுத்துட்டீங்க. இங்க சைடுல வேற ரொமான்ஸ் வித் காமெடி நடக்குது. சோ அதனால நாங்க தைரியமா அதை பார்த்துட்டு இருந்தோம். Because you are இல்ல, அது வந்து அது உங்க பொறாமையில, என்னடா எனக்கு நடக்கலையேங்கிற பொறாமையில பேசுறீங்க.
comedy இல்ல மேடம், ட்ராஜடி நடக்குது மேடம் இங்க. நான் பொறாமையில பேசுறேன் மேடம். நாம சாதாரணமா பேசுறேன்.
இவ்வளவு ரசிச்சேன். The whole act கொடுத்தது. அதுதான் சொன்னது, சின்ன திரையில் வெள்ளி திரையை கொண்டு வந்துட்டீங்க. அடடடடா, சூப்பர்.